தியாகராஜன் ஐயா திமுகவை பற்றி சொன்னது வந்து ரெண்டே பேர் 30,000 கோடியை சம்பாதிக்கிறாங்க வருஷத்துக்கு. 30,000 கோடி வருஷத்துக்குன்னா மாதத்துக்கு எவ்வளோ ஆச்சு? 2,500 கோடி ரெண்டே பேருக்கு. அப்புறம் 12 குறுநில மன்னர்கள் மற்றவங்கெல்லாம் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் பாருங்கள். ஜெகன்மோகன் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இதே மாதிரி தான் சிறுபான்மையினருடைய வாக்கு வங்கியை வைத்துக்கொண்டு ராஜசேகர ஐயா ரெட்டி செய்த நல்ல விஷயங்களை வைத்துக்கொண்டு அவர் ஒரு ஆட்சியை செய்தார். 5 வருடம் எந்த முன்னேற்றமும் ஆந்திராவில் இல்லாமல் பார்த்துக்கிட்டார். ஒரு ஸ்டெப்பு மேலே வரல. ஒரு காவல்துறை அதிகாரியுடைய புலம்பலையே ஒரு மேலே இருக்கக்கூடிய கமிஷனரோ மற்றவங்களோ பார்க்கல அப்படின்னு சொன்னால், இப்போ கோயம்புத்தூரில் ஒருத்தர் வந்து சுட்டுக்கிட்டு செத்து போனார்.
ம்.
அவர் சுட்டுட்டு செத்து போனதுக்கு என்ன காரணம்? அவருக்கு என்ன மன உளைச்சல் இருந்தது? ஏன் அப்படி பண்ணார்? பற்றாக்குறை எல்லா இடத்துலையும் இருக்குங்க.
பாக்குறது.
இப்போ ICICI பேங்க்குக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் ஒரு ATM machine போட்டான்னா 6 பேரை நீக்கிடுவான். அவன் ப்ரொஃபஷனல். அந்த 6 பேர் வேலை நீக்கிட்டு ATM வந்து போட்டு அதில் பார்த்துக்கோங்கன்ட்டு போயிடுவான். அப்போ உடனே நீங்கள் ஆள் குறைவுதுன்னு சொல்லி மற்றவங்க வேலை செய்யணும்.
ம்.
இல்லைன்னா அவன் கம்ப்யூட்டர் பார்த்துக்கிட்டு இருக்கான் இல்லையா?
ம்.
ஸோ ஆட்கள் கம்மியாக இருக்காங்கன்னா அதிக ஆட்கள் எடுக்க வேண்டியதும் இவங்களுடைய பொறுப்பு தான். இன்ஸ்பெக்டரால் ஒரு சாதாரண ஒரு ஏட்டால் கண்டு, சாதாரண ஏட்டுன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க, ஒரு ஏட்டால் ஏழை எளியவர்களை சாலையோரத்தில் இருந்த விளிம்பு நிலை மக்கள்களை நாங்கள் காப்பாற்றுறோம் அப்படின்வாங்க. அவனை கூட்டு போய் சோறு போடுறதுல 90% அவனுடைய பார்ட்ஸை உருவுற வேலையை தான் பண்ணுறாங்க.
ஸோ அப்போ ஆந்திரால இதே போல தமிழகத்தில் எப்படி இப்ப சமீபத்தில் அமலாக்கத்துறை வந்துட்டு சோதனை செய்து அதுல 1000 கோடி முறைகேடு இருப்பதாக TASMAC ல வந்து தெரிவிச்சாங்களோ, அதே போல இப்போ ஆந்திரால முன்னாள் முதலமைச்சரான jaganmohanreddy மீது பார்த்தீங்கன்னா குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. 600 கோடி வந்துட்டு மாதந்தோறும் லஞ்சம் வாங்கியதாக சொல்லப்படுகிறது. அவ்வளவு வருமா சார் TASMAC வருமானம்?
60 கோடின்னு சொன்னதான் ஞாபகம்.
ஆ.
ஆனால் ஆந்திரா தெலுங்கானா பொறுத்த வரைக்கும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு அரசியல் கட்சி வந்து 60 கோடி 50 கோடி சம்பாதிக்கிறதுங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ம்.
தியாகராஜன் ஐயா திமுகவை பற்றி சொன்னது வந்து ரெண்டே பேர் 30,000 கோடியை சம்பாதிக்கிறாங்க வருஷத்துக்கு.
ம்.
30,000 கோடி வருஷத்துக்குன்னா மாதத்துக்கு எவ்வளோ ஆச்சு? 2,500 கோடி ரெண்டே பேருக்கு. அப்புறம் 12 குறுநில மன்னர்கள் மற்றவங்கெல்லாம் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் பாருங்கள். ஸோ நாம் வந்து ஆச்சரியப்பட வேண்டியது, வருத்தப்பட வேண்டியது, ஆபத்துன்னு நினைக்க வேண்டியது எல்லாமே இந்த அமௌண்ட்டு, தியாகராஜன் ஐயா சொன்ன இந்த அமௌண்ட்டை பற்றி தான். அடுத்த 5 வருடம் இன்னொரு 1,50,000 கோடி, ஏற்கனவே இந்த 5 வருடம் 1,50,000 கோடின்னா ரொம்ப ஆபத்தான ஒரு நிலைமைக்கு நம்ம தேசத்தை நம்ம கொண்டு போகிறோம். அணு ஆயுதங்களை கொண்டு வர முடியும், தனியாக ராக்கெட் விட முடியும், தனியாக ஏவுகணைகளை தயார் பண்ண முடியுங்கிற அளவுக்கு ஒரு பெரிய பணம் ரெண்டே பேர்கிட்ட. அங்கே வந்து ஒரு அரசில் பொறுத்த வரைக்கும் 60 கோடி சம்பாதிச்சாரு, 20 கோடி சம்பாதிச்சாருங்கிறதெல்லாம் வந்து இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அதை நிரூபிக்கிற வண்ணத்தில் இருக்காங்கிறது தான் கேள்வி. நிரூபிப்பதாக இருந்தால் ரொம்ப சீரியஸான ஒரு பிரச்சனைன்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஜெகன்மோகன் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இதே மாதிரி தான் சிறுபான்மையினருடைய வாக்கு வங்கியை வைத்துக்கொண்டு ராஜசேகர ஐயா ரெட்டி செய்த நல்ல விஷயங்களை வைத்துக்கொண்டு அவர் ஒரு ஆட்சி செய்தார். 5 வருடம் எந்த முன்னேற்றமும் ஆந்திராவில் இல்லாமல் பார்த்துக்கிட்டார். ஒரு ஸ்டெப்பு மேலே வரல. சும்மா இவனுக்கு 15,000 கொடு, அவனுக்கு ஆட்டோக்காரருக்கு 10,000 கொடு, ஒரு பொண்ணு பெற்றிருந்து படிக்க வச்சா இந்த 15,000 கொடுன்னு தூக்கி போட்டுட்டு இருந்தார் ஒழிய உற்பத்தியோ அல்லது அடுத்த ஜெனரேஷனை பற்றியோ எந்த கவலையும் இல்லாமல் நடந்தது. அந்த குற்றச்சாட்டு நிரூபணமாச்சுன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் ஆச்சரியப்படுறதுக்கு அதில் ஒன்றும் இல்லை. நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டியது மாதம் 2500 கோடி, ஏறத்தாழ தினமும் 90 கோடி 2 பேர்கிட்ட போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் நீங்கள் வருத்தப்படணும். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்.
இல்ல, இங்க நடந்த இந்த 1000 கோடி முறைகேடு தொடர்பாக என்ன நடவடிக்கையும் இல்லாம இருக்கே சார். தேர்தல் நேரத்துல எதிர்பார்க்கலாம் சார்.
நடவடிக்கை இல்லாமல் இருக்குன்னு சொல்லிடாதீங்க. இது ஏதோ பத்திரிகைக்கு காலம் செய்தி கொடுக்குற மாதிரியான விஷயம் இல்லை. நீதிமன்றத்துக்கு கொண்டு போயிட்டீங்கன்னா நீதிமன்ற அமர்வு எப்போ உட்காருதோ அப்போ தான் அதை பேசும். அது வரைக்கும் தயார் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ எல்லாருக்குமே பிஜேபியில் இருக்கிற நிறைய பேருக்கு என்னன்னா, சார் ஒரு 8 பேரையாவது தூக்கில் போட்டிருக்கணும் சார், ஒரு 4 பேருக்காக சொக்காயை கிழிக்க வச்சிருக்கணும் சார், ஒரு 20 பேர் வீடையாவது புல்டோசரை வச்சு இடிச்சிருக்கணும் சார். இதெல்லாம் ஜனநாயகத்தில் வழி இல்லை. யூபியில் அதை ஏன் யோகி செய்தாருன்னு சொன்னால் அங்கே கூண்டாராஜ் நடந்துக்கிட்டு இருந்தது. கூண்டாராஜ் இப்போ காட்டுக்குள்ளே போய் துப்பாக்கியை பயன்படுத்த மாட்டேன்னு சொன்னால் அது முட்டாள்தனம். மிருகத்துக்கு எதிராகவும் மனிதனுக்கு எதிராகவும். நாட்டுக்குள்ளே அதை பயன்படுத்தக்கூடாது. ஸோ யூபி ஒரு காடாக இருந்தது. அதில் அவர் வந்து இந்த புல்டோசரை பண்ணார். அது நல்ல பலன் அளித்தது. இன்னைக்கு யூபி நல்லா வருது. ஸோ இங்கே அதே மாதிரியே நீங்கள் பொருத்தி பார்க்க முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆபத்துங்கிறது வந்து திமுக இருக்கிற வரைக்கும், பதவியில் இருக்கிற வரைக்குமே ஆபத்து, பதவியில் இருந்தால் ரொம்ப ஆபத்து.
இல்ல, இப்ப இடைக்கால தடை விதிச்சிருந்தாலும் பாத்தீங்கன்னா தேர்தல் நேரத்துல TASMAC ஊழல் தொடர்பாக எதிர்த்து இங்க பிரச்சாரத்துக்கு கை கொடுக்குமா சார்?
இடைக்கால தடைங்கிறதுல இந்த பத்திரிகை கொடுக்குற விஷயங்க. அடுத்தது நம்ம 15ஆம் தேதி அமர்வோம்னு சொன்னால் அது இடைக்கால தடை இல்லை. 15ஆம் தேதி அமர்வோம், அது வரைக்கும் நீங்கள் எடுக்கிற நடவடிக்கைக்கு இடைக்கால தடை நியாயம் தானே. இப்போது ஒருத்தன் வந்து தற்கொலை பண்ணிக்கிறேன்ட்டு மாத்திரையெல்லாம் வாங்கி வச்சுருக்கான். அவன்கிட்ட வந்து ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு 15 நிமிஷம் எனக்கு டைம் கொடு, அது வரைக்கும் எந்த மாத்திரையும் சாப்பிட்றாத அப்படின்னு சொன்னால் அவன் தற்கொலையை நீங்கள் காப்பாற்ற நினைக்கிறீங்கன்னு அர்த்தமா? இல்லை. 15 நிமிஷத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, அவனை தூக்கிடுங்க. தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்கிறவன் எதுக்கு உயிரோடு இருக்கணும்? அப்போ இந்த தடைகள் வாங்குவதுங்கிறது வந்து வக்கீல்களுடைய கைவந்த கலை. அந்த 15 நாள் 30 நாள் தடையினால ஒன்றும் மாற்றம் வந்துடாது. இவ்வளவு நாள் TASMACல ஊழல் நடந்துட்டு இருக்கு, அதில் எந்த ஒரு கவலையும் இல்லை. இந்த ஒரு 20-30 நாளில் தான் கவலைப்படணுமான்னு கேட்டால் அது அப்படி ஒன்றும் படக்கூடாது.
இப்போ மதுரை உயர்நீதிமன்ற கிளை அமர்வு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓடிபி வந்துட்டு வாங்கக்கூடாது, ஓரணியில் தமிழகம்னு சொல்லிட்டு திமுக நடத்தக்கூடிய திட்டத்துல ஓடிபி கலெக்ட் பண்ண, அதாவது ஃபோன் நம்பர் வாங்கி ஓடிபி வாங்குறாங்க இல்லையா, அதுக்கு வந்து தடை விதிச்சிருக்காங்க. என்ன காரணம் சார்?
இல்லைங்க, ஓடிபி வாங்குறதோ ஃபோன் நம்பர் வாங்குறதோ தவறுங்க. ஒரு அரசு அதிகாரிகளை அனுப்பி வச்சுட்டு இந்த திட்டத்துக்காக போகிறாங்கங்கிற மாதிரி சொல்லிட்டு கும்பலாக இவங்க வந்து ஒரு கட்சி தொண்டர்களை அனுப்பி வச்சுட்டு ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியாம அவங்ககிட்ட இருந்து நம்பர் வாங்குறதுங்கிறது ஆபத்தானது. அந்த வீட்டில் பெண்கள் இருந்தா அங்கே இவங்களை மாதிரி ஆட்கள் உள்ள போறது அதை விட ஆபத்தானது. ஏன்னா சார்களுக்கு தீனி போடுற வேலையை நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறது தான் வருத்தக்குரிய விஷயம், ரொம்ப ஆபத்தானது. அப்படித்தான் நீங்க பார்க்கணும். இப்போ எதிர்கட்சி என்ன பண்ணணும்? நான் வந்து பிஜேபிலேயோ அல்லது அதிமுகவிலேயோ இருந்தேன்னா உடனே என்ன பண்ணுவேன்? கட்சி பணியில இருந்தேன்னா, உறுப்பினராக இருக்கிறது வேற விஷயம், கட்சி பணியில இருந்தேன்னா என்ன பண்ணுவேன்? இவங்களுடைய போயிட்டு இவங்க அந்த ஓடிபி நம்பர், ஃபோன் நம்பரை வாங்குறத வீடியோ எடுத்துருவேன். 4 வீட்டில் வீடியோ எடுத்து நீதிமன்றம் சொன்னதுக்கு எதிராக அவங்க பண்ணாங்கன்னா கட்சியை கலைக்க முடியும், அல்லது கட்சியை வந்து தேர்தலில் நிற்காம செய்ய வைக்க முடியும். அது பண்ணுற தைரியம் யாருக்கும் இல்லையே.
அதுல என்ன தவறு இருக்கு சார்? அதாவது உறுப்பினர்களை டிஜிட்டல் வழியில கொண்டு வந்துட்டு இருக்காங்க, அப்படி பார்க்கலாம்ல சார் இது?
அதாவதுங்க, நானா நம்பர் கொடுத்து வர்றதுங்கிறது வேற சொல்ல. அப்படி பார்த்தா நீங்கள் ஓலா ஊப்பரில் போகிறீங்க, உங்கள் நம்பர் வருது, நீங்கள் அவனுக்கு மெசேஜே அனுப்பக்கூடாது. அவன் கூப்பிட்டா ஃபோன், அவன் உங்களை ஃபோனில் கூப்பிடக்கூடாது. ஆனால் அவன் உங்களை ஃபோனில் கூப்பிட்றான் அல்லது ஒரு மெசேஜ் அனுப்புகிறான், நீங்கள் உடனே ஃபோனில் கூப்பிடுறீங்க, உங்கள் நம்பர் அவங்ககிட்ட போயிடுது. நான் சொல்ல புரியுதா? இது எல்லா இடத்துலையும் நடக்கிற ஒரு தவறு தான். ஆனால் ஜிபே நம்பர் வாங்குறதுங்கிறது ஆபத்தானது. ஃபோன் நம்பர் வாங்குறது வேற விஷயம், ஜிபே நம்பர் வாங்குறது அதை விட ஆபத்தானது. பணத்தை அனுப்பிச்சி வச்சிடலாம். ஏங்க உங்ககிட்ட ஒரு 40 லட்ச ரூபாய் அனுப்பிச்சி வச்சுட்டு உங்களை சிக்க வைக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவ்வளோ பணம் வந்ததுன்னா 20,000 30,000 5,000ன்னு சல்லிஸாக உங்களுக்கு வரும். இதெல்லாம் என்கரேஜ் பண்ணக்கூடாதுங்க. ஓலா ஊப்பரில் நான் ஃபோன் பண்ணுறதே தப்பு. நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா அவன் வண்டி வரணும், நீங்கள் ஏறி உட்காரணும். அவன் என்ன பண்ணுறான், 50 ரூபா அதிகமாக கொடுத்தா தான் வருதுங்கிறான். உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை ஒத்துக்கிறீங்க. இப்போ உங்கள் நம்பர் அவங்ககிட்ட போயிடுச்சு. இந்த செட்டப் வந்து எல்லா இடத்துலையும் போகும். உங்களுக்கு நிறைய எஸ்எம்எஸ் வர்றது எல்லாமே இந்த மாதிரி நீங்கள் நம்பரை கண்ட இடத்துல கொடுத்ததுனால வர்றது தான். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க, அது ஆபத்தானது.
சார், இங்கே காவல்துறையில டிஎஸ்பியாக இருந்த சுந்தரேசன் அவர்கள் வந்துட்டு சமீபத்தில் சஸ்பெண்ட்லாம் செய்யப்பட்டிருந்தாங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்? காவல்துறையில் நேர்மையான அதிகாரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு இப்போ பெயர்லாம் வந்துட்டு இருக்கு. அவருக்கு இந்த மாதிரி களங்கம் விளைவிக்க காரணம் என்ன சார்?
அவர் ஒருத்தர் வந்து தைரியமாக வெளில வந்து பேசுகிறாரு, வெளில வந்து பேசக்கூடாது. இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் அவர் டிராவல் பண்ணுறாரு மன அழுத்தம் காரணமாக. அதை வந்து அவர் மேலே இருக்கிற அதிகாரிகள் உடனே பார்க்கணும், என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு காவல்துறை அதிகாரியுடைய புலம்பலையே ஒரு மேலே இருக்கக்கூடிய கமிஷனரோ மற்றவங்களோ பார்க்கல அப்படின்னு சொன்னால், இப்போ கோயம்புத்தூரில் ஒருத்தர் வந்து சுட்டுக்கிட்டு செத்து போனார். அவர் சுட்டுட்டு செத்து போனதுக்கு என்ன காரணம்? அவருக்கு என்ன மன உளைச்சல் இருந்தது? ஏன் அப்படி பண்ணார்? எங்கேயாவது அழுத்தம் இருந்ததா? யாராவது மிரட்டினாங்களா? இதில் கையெழுத்து போடலைன்னா உன்னை கொன்னுடுவேன்னாங்களா? அல்லது இவனை வெளில விடலைன்னா கொன்னுடு, இதெல்லாம் பார்க்க வேண்டாமா? ஒரு கொரோனா சமயத்தில் ஒரு டாக்டர் என்ன பண்ணார்? நீங்கள் போன உடனே மஞ்சள் மாத்திரை எழுதி கொடுத்தாரா? இல்லை. எப்போல இருந்து உங்களுக்கு கொஞ்சம் தலை சுற்றுற மாதிரி இருக்குது, மூச்சு முட்டுற மாதிரி இருக்குன்னு கேட்டார். 3 நாளாக இருக்கு. நீங்கள் 3 நாளாக எங்கெல்லாம் போனீங்க? இல்லை எங்கள் வீட்டில் தான் இருந்தேன். சந்தோஷம். இல்லைங்க நான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தேன். உடனே எந்த மார்க்கெட்டு? அங்கே போய் அதை பார்த்து அங்கே ஏதாவது ஆபத்து வந்திருக்கான்னு. இப்படித்தான் ஒரு கோம்பேட் ஆப்ரேஷன் பண்ணணுமே தவிர எல்லாத்தையும் பத்திரிகை செய்தி மாதிரி நீங்கள் படிக்கிற மாதிரி நான் படிக்கிற மாதிரி கமிஷனரும் படிச்சுட்டு இருந்தா அப்புறம் என்ன பண்ண முடியும்? 21 தற்கொலைகள், ஒவ்வொரு 21 என்கவுண்டர்கள் வந்து ஒரே வருடத்தில் நடந்ததுங்கிறதும், 21 தற்கொலைகள் ஒவ்வொரு வருடமும் காவல்துறை அதிகாரிகளுடைய மன அழுத்தம் காரணமாக தற்கொலைகள் அப்படிங்கிறது வந்து நடக்குங்கிறதும் ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். இதை அரசியலாக பார்க்கக்கூடாது, ஆட்சியில் சம்பந்தப்பட்டு தான் பார்க்கணும்.
இல்ல, காவல்துறையினருக்கு என்ன மன அழுத்தம் சார் இருக்கு அங்க?
ஏங்க, ஒரு ஒர்க்கில் அவங்களுடைய ஒர்க் எப்படின்னா 18 மணி நேரமா 12 மணி நேரமானு உங்களால் சொல்ல முடியாது. அவங்களுக்கு வீக்லி ஆஃப் இருக்கும், ஆனால் வேறு வேலை வந்துடும். ஒழுங்காக ஒரு வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க, ரிப்போர்ட் கொடுக்கலன்னு மேலேருந்து எவனா திட்டிக்கிட்டு இருப்பான். அந்த டைமில் அந்த இடத்துல ஒரு திருட்டு நடந்திருக்கும், அல்லது ஒரு பெட்ரோல் குண்டை தூக்கி போட்டிருப்பான், அல்லது ஒரு பள்ளிகளுக்குள்ள கலவரம் நடந்திருக்கும். இப்போ மாணவர்களே ஆசிரியர் அடிக்கிறாங்க, இவன் போகணும், அங்கே பார்த்துட்டு அதுக்கு ஒரு செய்தி கொடுக்கணும், இதுக்கு நடுவில் தன்னுடைய வேலைகளை பார்க்கணும். எத்தனையோ மன அழுத்தங்கள் காவல்துறை அதிகாரிகளுக்கு இருக்குது. ஆனால் திமுக ஆட்சியில் இருந்ததுன்னா இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அவர்கள் செயல்பட விடாத வண்ணத்தில் ஒரு அழுத்தம் இருக்கும். அதுதான் ரொம்ப ஆபத்தானது, ரொம்ப ஆபத்தானது அதுதான். அந்த மன அழுத்தம் அவங்க போக்கணும்னு சொன்னால் ஆண்டவ புண்ணியத்தில் 2026 நல்ல ஆட்சி வரணும்.
இல்ல, இப்ப காவல்துறை பற்றாக்குறையினால இந்த மாதிரியான மன அழுத்தம் ஏற்படுதால் எப்படி சார் பாக்குறது?
பற்றாக்குறை எல்லா இடத்துலையும் இருக்குங்க. இப்போ ICICI பேங்க்குக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் ஒரு ATM machine போட்டான்னா 6 பேரை நீக்கிடுவான். அவன் ப்ரொஃபஷனல் இல்லை, அந்த 6 பேர் வேலை நீக்கிட்டு ATM வந்து போட்டு அதில் பார்த்துக்கோங்கன்ட்டு போயிடுவான். அப்போ உடனே நீங்கள் ஆள் குறைவுதுன்னு சொல்லி மற்றவங்க வேலை செய்யணும், இல்லைன்னா அவன் கம்ப்யூட்டர் பார்த்துக்கிட்டு இருக்கான் இல்லையா? ஸோ ஆட்கள் கம்மியாக இருக்காங்கன்னா அதிக ஆட்கள் எடுக்க வேண்டியதும் இவங்களுடைய பொறுப்பு தான். இருக்கிற ஆட்களை திறமைப்பட வேலை செய்ய வைக்கிறதும் இவங்களுடைய பொறுப்பு தான். நீங்கள் எங்கே கத்திப்பாரால தானே இருக்கீங்க. ஒரு மந்திரி போகிறாரு அல்லது ஒரு அரசியல்வாதி வராருன்னா எத்தனை அடிக்கு ஒரு போலீஸ் நிற்கிறாங்க, எதுக்கு நிற்கிறாங்க? அந்த உயிர் அந்த ரோட்டில் போயிடக்கூடாது, அவ்வளோதானே. வேற எதுக்காக நிற்கிறாங்களா? இருபுறமும் அவசியமாக யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு சாப்பாடு வரணும், தண்ணி கேட்டால் தண்ணி வரணும், கிடைக்காது. ஸோ இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இதை யார் பார்க்கணும்? அந்த கமிஷனர் பார்க்கணும். அவர் தான் வந்து எத்தனை ஆட்கள் வைக்கணும், என்ன வைக்கணும்னு பார்க்கணும். நாம் என்னத்தை பார்த்துருக்கோம் தெரியுமா? 250 பேருக்கு ஒரு டாக்டரை உருவாக்கியிருக்கோம் தமிழ்நாட்டில். ஏன்? மருத்துவக் கல்லூரிகள் எல்லாம் கொழுத்து பெருகணும், நல்லா சம்பாதிக்கணும், அந்த ஒரே காரணத்துக்காக அதை பண்ணியிருக்கோம். அதை பண்ண நமக்கு மற்றது பண்ண தெரியல.
சரிங்க, அஜித்குமார் அவரோட அந்த கொலை வழக்குல பார்த்தீங்கன்னா இப்ப CBI வந்துட்டு விசாரணையில அந்த காவல்துறையினர் அவங்க பயன்படுத்திய வாகனத்தை என்ன கூட மாத்திருக்காங்க அப்படின்லாம் வந்துட்டு இருக்கு. CBIல தான் அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியுமா சார்? மாநில காவல்துறையால எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது.
எல்லாராலையும் கண்டுபிடிக்க முடியும். நான் எல்லா விவாதத்திலையும் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஒரு இன்ஸ்பெக்டரால், ஒரு சாதாரண ஒரு ஏட்டால் சாதாரண ஏட்டுன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க, ஒரு ஏட்டால் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை யாரோ பெரியவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்கன்னு அர்த்தம் இல்லை. எல்லாரும் கண்டுபிடிக்கிறாங்க, மற்றவங்க மறைச்சிடுறாங்க. இவங்க மறைப்பதில்லை. இவ்வளவுதான் அதில் இருக்கிற வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை. CBI மட்டும் 2G வழக்கை நேர்மையாக நடத்தி உள்ளே போக வேண்டியவங்களை உள்ளே போக வச்சுதா? இல்லையே. ஸோ அதை நான் பொருட்டாக எடுத்துக்க மாட்டேன். ஆனால் யாரை அனுப்பிச்சாலும் நல்ல தகவல் வரும். ஆனால் அந்த தகவலை சொல்லக்கூடிய திறமை வந்து CBIக்கு இருக்கும். ஏன்னா மாநில அரசு கண்ட்ரோலில் இல்லை. சிபிசிஐடிக்கு இருந்தால் பாதி உண்மை வெளில வரும், போலீஸாக இருந்தால் ஒரு உண்மையும் வெளில வராது. அவ்வளோதான் பிரச்சனை.
சார், இங்கே இப்போ சமீப 2 நாட்களாக அந்த கிட்னி விவகாரம் தொடர்பான செய்திகள்லாம் வந்துட்டு இருக்குல்ல சார். அதுவும் திமுக நடத்தக்கூடிய மருத்துவமனையில தான் வந்துட்டு இந்த மாதிரியான சம்பவம் நடக்குது. இதோட பின்னணி என்ன சார்?
சரி, நீங்கள் சாதாரண ஆசிரமங்களுக்கு போங்க, நிறைய ஆசிரமங்கள் நடத்துவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, ஏழை எளியவர்களை சாலையோரத்தில் இருந்த விளிம்பு நிலை மக்கள்களை நாங்கள் காப்பாற்றுறோம் அப்படின்வாங்க. அவனை கூட்டு போய் சோறு போடுறதுல 90% அவனுடைய பார்ட்ஸை உருவுற வேலையை தான் பண்ணுறாங்க. நீங்கள் அவனுக்கு சாப்பாடெல்லாம் போடுவாங்க, வருகை வீட்டில் வரும், அவர் இறந்துட்டாரு அடக்கம் பண்ணிட்டோன்னுவாங்க. ஸோ இது யார் போய் கண்டுபிடிப்பா? அவர் கிட்னி உருவிட்டாங்களா அல்லது அவர்கிட்ட இந்த கண்ணை நோண்டிட்டாங்களான்னு யார் ஒரு பண்ணுவாங்க?
ஒரு
எதுவும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. சிலதெல்லாம் காடுகளில் இருப்பதை போல இருக்கும் அந்த ஆசிரமங்கள்லாம். எல்லா இடத்துலையும் இந்த தப்பு நடக்குது. எல்லா திரைப்படங்களும் இதை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் நாம் அதை பற்றி கவலைப்படுறதில்ல, அதான் பிரச்சனை.